மௌலிதை நோக்கி செல்கிறார்களே, கேட்டா அதுல இணை வைப்பு இல்லை. உண்மையிலேயே அதுல இணை வைப்பு இல்லைன்னா என்ன பண்ணிருக்கணும்? மீட்டிங்கு போட்டாங்கல்ல, என்ன பண்ணிருக்கணும்? ஒரு மணி நேரம் பேசுறார். ஒரு மணி நேர பேச்சுல மௌலிது கிதாபுல இணை வைப்பு இல்லை. நாங்க ஓதுகிற மௌலிது வந்து ரசூலுல்லாஹை புகழுகிற வார்த்தைகள் மட்டும்தான், அவர்களை கடவுளாக்குகிற வார்த்தைகள் இல்லை. அப்படிங்கிறதுல நீ உண்மையா இருந்திருந்தா அந்த ஒரு மணி நேரத்துல ரொம்ப வேணாம், ஒரு 10 நிமிஷத்தை ஒதுக்கியாவது ஆதாரத்தை கொடுத்துருக்கணும்ல. ஒரு ஆதாரமும் கிடையாது. அந்த ஒரு மணி நேரம் உரை என்னன்னா, ரெண்டு விதமா அந்த ஒரு மணி நேரம் உரையை பிரிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் என்னன்னா, கோபத்துல என்ன பேசுறோம்னே தெரியாம திட்டி தீக்கிறது, உளர்றது. ஏன் கோபம்? வியாபாரம் படுத்துருச்சுல, அந்த வியாபாரம் படுத்த கடுப்புல என்ன திட்டுறோம், எதுக்கு திட்டுறோம், என்ன வார்த்தை வருது, நாம என்ன பேசுறோம், எதுவுமே தெரியாம உளறி கொட்டுறது. ரெண்டாவது கிறுக்குத்தனமா பேசுறது, நாம சொல்லாததை சொல்றது. என்ன பேசுறோம், அவங்க இந்த வார்த்தை சொன்னாங்களா, நாம ஏன் பேசுறோம், அதெல்லாம் எதுவுமே யோசிக்கிறது கிடையாது, யோசிக்காம பேசுறது. இப்படி ரெண்டு விதமா என்ன பண்ணிடலாம், அந்த ஒரு மணி நேர உரையை நம்ம பிரிச்சிடலாம். அப்ப உண்மையாளர்களாக இருந்தா உன்னுடைய மௌலிது கித்தாபுல இணை வைப்பு நிறைந்திருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதரவர்களை கடவுளாக நீ ஆக்குகிறாய், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனாக நீ ஆக்குகிறாய் என்பதை நாம பல்லாண்டு காலமாக தோலுரித்து வைத்துக் கொண்டு வந்திருக்கின்றோம். நாம பல்லாண்டு காலமாக நம்முடைய இணையதள பக்கங்களில் எழுதியிருக்கின்றோம். இப்படி எழுதப்பட்ட தகவலை நீ எதிர்த்து பேசுறீன்னா, நீ உண்மையான ஆளா இருந்திருந்தா, உன் கொள்கையில நீ கரெக்டா இருந்திருந்தா, ஒரே ஒரு ஆதாரத்தை ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி நீ கொடுத்திருக்கணும்ல. கொடுக்கல. ஏன்? ஆதாரம் இருந்தா தானே பாவா தர முடியும். நாங்க வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்றோம், இருந்தா தந்துட மாட்டோமா? இல்லைனால தானே அப்படியே மேக்கப் பண்ணிக்கிட்டு பேசுன மாதிரி இருக்கணும், பேசாத மாதிரி இருக்கணும்னு நாங்க ஏதோ முயற்சி செஞ்சுட்டு பேசிட்டு போயிட்டோம். அதையெல்லாம் ஏன் போய் கிண்டுறீங்க? இப்படி ஆதாரம் இல்லாம, மார்க்கத்துல எந்த அடிப்படையும் இல்லாம, எந்த முகாந்திரமும் இல்லாம, ஒரு ஆதாரம் கூட இல்லாம இந்த மௌலுதுங்கிற ஒரு அனாச்சாரத்தை, பிறந்த நாள் தினத்தை அல்லாஹுடைய தூதரவர்களின் பெயரால் செய்யறீங்களே, இது வழிகேடு இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்ன நரகத்திற்கு அழைத்து செல்கிற புதுமை இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் கண்டித்த முந்தைய சமுதாயத்தினரை நீங்கள் ஜானுக்கு ஜான் முழத்திற்கு முழம் பின்பற்றுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எச்சரித்தார்களே, யூத கிறிஸ்தவர்களை நீங்கள் வழிக்கு வழி பின்பற்றி செல்வீர்கள் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட பிறந்த நாள் விழாவை அல்லாஹ்வுடைய தூதரவர்களுக்கே எடுப்பது இறைவனுக்கு செய்கின்ற எவ்வளவு பெரிய துரோகம். அப்படிப்பட்ட காரியத்தை நீங்க அரங்கேற்றி அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாம நகர்ந்து போயிட்டீங்க.